வணக்கம். தமிழன் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் குளங்காநத்தம் கிராமத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட குளங்காநத்தம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் பார்வையிட்டு மருத்துவ முகாமிற்கு வந்திருந்த நபர்களின் குறைகளை கேட்டறிந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காங்கேயம் காவல் நிலையத்தில் சிசிடிவி மற்றும் நூதன மிரட்டலில் ஈடுபடும் வீடியோக்களுடன் விவசாயி புகார் அளித்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே கொடுவாய் பகுதியில் தனது தோட்டத்தில் விவசாயி சுப்பு என்பவர் மண் எடுத்து நிரவியது தொடர்பாக தந்தி டிவி ஐடி கார்டு மற்றும் பாலிமர் டிவி ஐடி கார்டுடன் செய்தி சேகரிப்பது போல் நடந்து கொண்டு மூன்று செய்தியாளர்கள் ஐயாயிரம் முதல் பதினைந்தாயிரம் கேட்டதாகவும் அதன் சிசிடிவி காட்சி மற்றும் நூதனமான நடந்து கொண்ட வீடியோ காட்சிகளுடன் காங்கேயம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி புகார் தெரிவித்திருப்பது தற்போது திருப்பூர் மாவட்டத்தை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரத்தில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சென்னை மாவட்ட அனைத்து ரெட்டி நலசங்கங்களின் சார்பாக சக்தி பேலஸ் மண்டபத்தில் நடைபெற்ற குடும்ப நல விழாவில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். தாம்பரத்தில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்க சென்னை மாவட்ட அனைத்து ரெட்டி நலசங்கங்களின் சார்பாக சக்தி பேலஸ் மண்டபத்தில் நடைபெற்ற குடும்ப நல விழாவில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். தாம்பரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு பேசும்போது, ரெட்டியார் என்ற அடைமொழியை தான் போட்டுக் கொள்வதில்லை, தான் இருக்கும் காட்சியை சாதி ஒழிக்க வேண்டும் என்பதால் எல்லா சமுதாய மக்களையும் சகோதரத்துடன் பழகுவதால் தங்களின் மூலமாக சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை பெற்றுக் கொடுக்க உள்ளதாக தெரிவித்தார். கடப்பா மாவட்டத்தில் ஆறு செம்மர கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டம் சப்பாடு மண்டலம் புரோதட்டூர் அன்னவரம் சாலையில் சின்னவரதபாயப்பள்ளி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் மைதுகுரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் வாகனங்களை சோதனை செய்து கொண்டிருந்தனர். அப்போது வனப்பகுதியில் இருந்து சிலர் செம்மரங்களை வெட்டி இரண்டு கார்களில் செம்மரங்களை கடத்தல் செல்ல இருந்தனர். அதில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து செம்மரக்கட்டைகள் மற்றும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஈரோட்டில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகம் கொடியறிமுக விழா நடைபெற்றது. ஈரோட்டில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழக கொடியறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவினை ஈரோடு மாவட்ட செயலாளர் இதயத்துல்லா பார்த்திபன் எம் ரவிக்குமார் ஏற்பாடு செய்தார். மற்றும் அவைத்தலைவர் தாஜ்தீன், பொருளாளர் மாரி, கொங்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதுரை பாண்டிக்கோயில் அருகில் உள்ள தனியார் அரங்கில் தேசிய முக்குலத்தோர் கழகம் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் மாநில மாநாடு அந்நிறுவன தலைவர் தஞ்சை மைந்தன் டெல்டா சுரேஷ் தென்னம்பெரியார் தலைமையில் நடைபெற்றது. மதுரை பாண்டிக்கோயில் அருகில் உள்ள தனியார் அரங்கில் தேசிய முக்குலத்தோர் கழகம் தேவர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் மாநில மாநாடு அந்நிறுவன தலைவர் தஞ்சை மைந்தன் டெல்டா சுரேஷ் தென்னம்பெரியார் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தேரடி அருகே விநாயகர் சிலை வைப்பதற்கு அனுமதிக்க கோரி இந்து முன்னணியினர் சார்பில் காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே தமிழக அரசை கண்டித்து கள்ளார் சமூகத்தின் சார்பாக கருப்பு கொடி ஏந்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள கருணாமுத்தன்பட்டியில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள கள்ளர் விடுதிகளின் பெயர்களை மாற்றி சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்ய அரசு வெளியிட்டுள்ள ஆணையை ரத்து செய்ய கோரி கருப்பு கொடிகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊரில் உள்ள தேவர் சமூக மக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் கருப்பு கொடியை கட்டி தங்களுடைய எதிர்ப்பை காட்டி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் கள்ளர்பள்ளி முன்பாக நடைபெற்றது. பந்தலூர் கொளப்பள்ளி அருகே கருத்தாடு, தட்டாம்பாறை, கோட்டாம்பாடி உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கு செல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம பகுதியில் பேனர் வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கருத்தாடு, தட்டாம்பாறை, கோட்டாம்பாடி உள்ளிட்ட கிராமங்களில் ஆதிவாசி பழங்குடியின மக்கள் உட்பட சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிராமத்தில் செல்ல சாலை வசதி இல்லாததால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சேரும் சகதியுமாக காட்சியளிக்கக்கூடிய சாலை வழியாகவே சென்று வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சாலை உட்பட அடிப்படை வசதிகளை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்செங்கோடு மாதர் சங்க ஒன்றிய மாநாடு இளச்சிபாளையத்தில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே எலச்சிப்பாளையம் சங்க அலுவலகத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க ஒன்றிய மாநாடு ஞாயிறு அன்று நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள் பாதிக்கப்படும் பொழுது புகார் அளிக்க வரும் பெண்களின் குறைகளை கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கைகளை எடுப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் சாந்தி கொடியேற்றினார். நாமக்கல் மாவட்டம் கொசவம்பட்டி பகுதியில் அருள்மிகு மகாமாரியம்மன் கோவிலின் திருவிழாவில் ஆண்கள் பங்கேற்ற ஊர்வலமானது ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடந்த மகாமாரியம்மன் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தது. நாமக்கல் மாவட்டம் கொசவம்பட்டி பகுதியில் அருள்மிகு மகாமாரியம்மன் கோவிலின் திருவிழாவை ஒட்டி மோகனூர் காவிரி ஆற்றில் இருந்து எடுக்கப்பட்ட தீர்த்த குடங்களுடன் ஆண்கள் பங்கேற்று ஊர்வலமானது ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை கடந்த மகாமாரியம்மன் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர். பின்னர் காவிரி கரையில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களை கொண்டு மாரியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் அனைவரும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் டைகர் ஹில் பகுதியில் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சூரியன் கா ராமச்சந்திரன் அவர்களது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் டைகர் ஹில் பகுதியில் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சூரியன் கா ராமச்சந்திரன் அவர்களது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் டைகர் ஹில் பகுதியில் சிடிஎன் நிறுவனர் முன்னாள் சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் ஃபாரூக் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் அமைச்சர் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா திமுக மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சூரியன் கா ராமச்சந்திரன் அவர்களது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு முன்னிலையில் கேக் வெட்டி ஆறு அடி ரோஜா மாலை அணிவித்து பூங்கொத்து மற்றும் பொன்னாடை அணிவித்து பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. தக்கலையில் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தக்கலையில் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டத்தில் சிறுபான்மை மக்களின் மிக முக்கியமான மூன்று கோரிக்கைகளை அருள் தந்தை ஜார்ஜ் பொன்னையா எடுத்துரைத்தார். இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். கோவையில் தமிழக முதல்வர் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வருகை தந்து பொள்ளாச்சி தலைவர்கள் சிலைகளை திறந்து வைக்கிறார். கோவையில் தமிழக முதல்வர் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வருகை தந்து பொள்ளாச்சி தலைவர்கள் சிலைகளை திறந்து வைக்கிறார். பின்னர் பகல் பனிரெண்டு மணிக்கு பொள்ளாச்சியில் வருகை தரும் மு க ஸ்டாலின் அங்கு Kamarajar, V K Palaniswami, Gounder Subramaniam, Pollachi Mahalingam ஆகியோர் உருவ சிலைகளை திறந்து வைக்கிறார். முதலமைச்சரின் வருகையை ஒட்டி கோவை நகரில் ஐநூறு போலீசாரும் பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் எட்நூறு போலீசாரும் உட்பட மொத்தம் ஆயிரத்து முன்னூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு பாளையங்கோட்டை மறைமாவட்டம் எஸ் சி எஸ் டி பணிக்குழு சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசியில் தென்மண்டல தலித் விடுதலை இயக்கம் மற்றும் இந்திய தலித் கிறிஸ்தவர் நல இயக்கம், தமிழக மக்கள் நலக் கட்சி இணைந்து ஆகஸ்ட் பத்து துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அருட்பணி முனைவர் ஞானப்பிரகாசம் முன்னிலையில் பாளையங்கோட்டை மறைமாவட்டம் அருட்பணி ஜீவா, செயலாளர் பட்டியலினத்தார் பழங்குடியினர் பணிக்குழு பாளையங்கோட்டை மறைமாவட்டம் துக்கநாள் எழுச்சியுரை பேராயர் தனராஜ் ஆற்றின் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசியில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர். தென்காசியில் தமிழ்நாடு தௌஹீத் சமாஜ் சார்பில் இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாடு தொடர்பாகவும் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கிற பிரச்சார செயல் திட்டப்பணிகள் மேம்பாட்டு குறித்த செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பணிகளை ஆய்வு செய்து மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் நடப்பாண்டில் பயிர்க்கடன்கள் மற்றும் சுமார் அறுநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டதாகவும், மேலும் நகைக்கடன், மகளிர் சுய உதவிக்குழு, மாற்றுத்திறனாளி கடன், தாட்கோ திட்டத்தின் கீழ் பல எண்ணற்ற கடன் பெறும் வசதிகளுடன் கூடிய நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி செயல்படும் என்றார். தூத்துக்குடியில் யோகீஸ்வரர் சமுதாயம் சார்பில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி மாநில மாநாடு நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்ட யோகீஸ்வரர் மற்றும் மாநில யோகீஸ்வரர் சமுதாயம் சார்பில் கலைஞர் அரங்கில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளிலும் பேச்சுப் போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ராஜகோபால் யோகீஸ்வரர் மாநில தலைவர் தலைமை தாங்கினார். ராஜமுருகன் யோகீஸ்வரர் மாநில செயல் தலைவர் முன்னிலை வகித்தார். இசக்கிமுத்து என்ற கண்ணன் யோகீஸ்வரர் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் முன்னிலை வகித்தார். காங்கேயத்தில் அரசு பள்ளி நிதி திரட்டும் முயற்சியில் நான்காயிரத்து ஐநூறு பேர் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டியை அமைச்சர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் நான்காயிரத்து ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். இதில் காங்கேயம் அரசு மேல்நிலைப்பள்ளி நிதி திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்குடி அருகே ரேஷன் அரிசி கடத்திய சரக்கு வாகனத்தை போலீசார் துரத்திய பொது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சரக்கு வாகனத்தில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக புதுக்கோட்டை மாவட்ட உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் வாகன சோதனையின் போது போலீசாரை கண்டவுடன் ரேஷன் அரிசி கடத்தி வந்த சரக்கு வாகனம் நிற்காமல் வேகமாக கடந்து சென்றது. அப்பொழுது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கருவியப்பட்டி என்ற இடத்தில் வரும்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு வாகனம் ரேஷன் அரிசியுடன் பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டது. காரைக்குடி டிடி நகரில் மருத்துவமனை சென்று திரும்பிய மூதாட்டியிடம் மர்ம நபர்கள் எட்டு பவுன் தாலி செயின் பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி டிடி நகர் இரண்டாவது வீதியில் வசித்து வருபவர் கிருஷ்ணன். இவரது மனைவி வள்ளியம்மை. உடல்நிலை சரியில்லாததால் இவரும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றுவிட்டு திரும்பி நடந்து வரும்போது பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் மூதாட்டி வள்ளியம்மை கழுத்தில் அணிந்திருந்த எட்டு பவுன் தாலி செயினை பறித்து சென்றனர். செயல்பரப்பில் சம்பவ இடத்தில் கீழே விழுந்த மூதாட்டி படுகாயமடைந்து காரைக்குடி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து காரைக்குடி வடக்கு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை உக்கடம் பகுதியில் பயங்கரவாதத்தை ஒடுக்கி பட்டினியால் சாகும் காசா மக்களை காப்பாற்ற என்ற தலைப்பில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கோவை உக்கடம் பகுதியில் பயங்கரவாதத்தை ஒடுக்கிய பட்டியால் சாகும் காசா மக்களை காப்பாற்றும் என்ற தலைப்பில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முகமது இஷாக் தலைமை வகித்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் ஷாகுல் ஹமீது, மாநில பொருளாளர் முஸ்தபா, மாநில வர்த்தகணி செயலாளர் அப்துல் கரீம், தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தாழ்தள சொகுசு பேருந்து சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தாழ்தள சொகுசு பேருந்து சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவாயில் பூட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து பொதுமக்களின் நேரில் சென்று மருத்துவமனையை டீன் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருப்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட பின்பு பிரசவ வார்டு அமைந்திருக்கும் பகுதியில் முன்னால் இருந்த பழைய நுழைவாயில் பூட்டப்பட்டுள்ளது.
இது நோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாகவும், எனவே இந்த பழைய நுழைவு பாதையை திறக்க கோரி பொதுமக்கள் சார்பில் திருப்பூர் மாநகராட்சி ஐம்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காடேஸ்வர தங்கராஜ் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் நேரில் சென்று மருத்துவமனை டீன் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருப்பூர் முதலிபாளையம் மணிமஹாலில் ஆயிரத்து ஐநூறு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு உடை பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் முதலிபாளையம் மணிமஹாலில் ஆயிரத்து ஐநூறு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு உடை பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் மற்றும் பல தொழிலதிபர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதில் அனைவருக்கும் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. பாந்திப்பூர் வனப்பகுதி சாலையில் ஒருவரை விரட்டி தாக்கிய காட்டு யானையின் நெஞ்சை பதற வைக்கும் பரபரப்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்திப்பூர் செல்லும் வனப்பகுதி சாலையில் கேரட் கொட்டப்பட்டு இருந்த நிலையில் சாலையின் ஓரத்தில் நின்றபடி காட்டு யானை அதனை உட்கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக வாகனத்தில் வந்தவர்கள் வாகனங்களில் இருந்து இறங்கி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒருவர் தனது வாகனத்தில் இருந்து இறங்கி வனப்பகுதியை ஒட்டியவாறு நடந்து சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக காட்டு யானை அவரை துரத்தி சென்று தனது காலால் எட்டி உதைத்து நெஞ்சை பதற வைக்கும் இந்த பரபரப்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் பழங்குடியினர் தலைமை ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். நீலகிரி மாவட்டம் உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாவட்ட நிர்வாகம், வனத்துறை மற்றும் பழங்குடியினர்கள் இணைந்து நடத்திய பூர்வீக குடிமக்களின் சர்வதேச தின விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா கா ராமச்சந்திரன் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்பாக பணியாற்றிய பழங்குடியின தலைமை ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி என் எஸ் நிஷா, ஏகாப்பா மாவட்ட வன அலுவலர் திரு கௌதம், மாவட்ட கழக பொறுப்பாளர் திரு கே ராஜு, அவைத்தலைவர் போஜன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சுனிதா நேரு, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ் உட்பட சமூக கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தை அடுத்த ஓரிக்கை பேராசிரியர்கள் நகர் இரண்டாவது பகுதி நாற்பத்தி ஏழாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை கோலாகலமாகவும் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தை அடுத்த ஓரிக்கை பேராசிரியர் நகர் இரண்டாவது பகுதி நாற்பத்தி ஏழாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனுக்கு ஆடி மாத பத்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை திருவிழா தலைவர் கிருஷ்ணன் தலைமையிலும் விழா குழுவினர் முன்னிலையிலும் வெகு விமர்சையாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தினை செங்கோட்டை முன்னாள் நகர்மன்ற தலைவர் எட்டாவது வார்டு உறுப்பினர் பெண்களிடம் உங்களிடம் ஸ்டாலின் பயன்களை பற்றி எடுத்துக் கூறி விண்ணப்பத்தை கொடுத்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தினை செங்கோட்டை முன்னாள் நகர்மன்ற தலைவர் எட்டாவது வார்டு உறுப்பினர் எஸ் எம் ரஹீம் எட்டாவது வார்டில் உள்ள வீடுகளில் சென்று விண்ணப்ப படிவங்களை கொடுத்து பெண்களிடம் உங்களிடம் ஸ்டாலின் பயன்களை பற்றி எடுத்துக் கூறி விண்ணப்பத்தை கொடுத்தார். அது மட்டுமின்றி இந்த விண்ணப்ப படிவத்தை பத்தொன்பதாம் தேதி செங்கோட்டை நகராட்சியில் வந்து கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடுமலைப்பேட்டையில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா, முடிவுற்ற திட்டப்பணிகள் திறப்பு விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. உடுமலைப்பேட்டையில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா, முடிவுற்ற திட்டப்பணிகள் திறப்பு விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர்கள் சுவாமிநாதன், முத்துசுவாமி, சக்கரபாணி, கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது அதிமுகவின் தோல்வி உடுமலையில் இருந்து தான் துவங்கும் என கூறினார். செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் உலகின் முதல் பிசினஸ் டு லேர்ன் செயல்தளமான இம்பாக்டிஸ் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் உலகின் முதல் பிசினஸ் டு லேர்ன் செயல்தளமான இன்பாக்டிஸ் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் உலகளாவிய பரந்த கண்ணோட்டம் கொண்ட தொலைநோக்கு சிந்தனையாளருமான மற்றும் இந்திய வம்சாவழியான சேர்ந்த இம்பாக்சிஸ் நிறுவனர் திரு கிருஷ்ணா ஸ்வாஜி, டாக்டர் பாலா தஞ்சூர், திரு சஞ்சீவ் கொரடா ஆகியோர் இத்தளத்தின் வடிவமைப்பை உருவாக்கியுள்ளனர். தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் கலைமகள் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் நாற்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் கலைமகள் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழா பள்ளியின் புரவலர் திரு கே எஸ் கே அசோகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக எம் எஸ் என் சந்திரசேகரன் மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவருமான நடிகருமான வி சி ராணாவும் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய விருந்தினர்களாக முன்னாள் புரவலர் டாக்டர் எம் காந்திராஜன், பள்ளி நிர்வாக உறுப்பினர்களான மதன் மோகன் போஸ், துணைத் தலைவர் ஆர் விஜயகுமார், செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ராமச்சந்திரன் அசோகன், தலைவர் சவுந்தரபாண்டியன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கோவையில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை கங்கா முதுகுத்தண்டு சகாயம் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது. கோவையில் கங்கா மருத்துவமனையின் ஒரு பிரிவான கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையம், தமிழ்நாடு டேபிள் டென்னிஸ் சங்கம், கோயம்புத்தூர் பாரா டேபிள் டென்னிஸ் குழு ஆகியவற்றுடன் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாநில அளவிலான பாரா டேபிள் டென்னிஸ் தரநிலை சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கேவே கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையத்தில் தலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட பாரா விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளிலும் காயத்தின் வகை அடிப்படையில் வகுப்பு ஒன்று முதல் பத்து வரை போட்டியிட்டனர். தென்காசியில் திமுக தெற்கு மாவட்டம் மேற்கு ஒன்றிய வடகரை பேரூர் திமுக கழக வாவா நகரம் கிளைக்கழகம் சார்பில் செடிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி திமுக தெற்கு மாவட்டம் மேற்கு ஒன்றிய வடகரை பேரூர் திமுக கழக வாவா நகரம் கிளைக்கழகம் சார்பில் பள்ளி கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் மக்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த பல வகை செடிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கனிமொழி பங்கேற்று விளையாட்டு உபகரணங்களையும் பல்வகை மரக்கன்றுகளையும் வழங்கி சிறப்பித்தார். கோவையில் பொதுமக்களுக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
ஏ கிருஷ்ணசாமி ஆச்சாரியார் அவர்களின் நினைவாக பொதுமக்களுக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாமை தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் கோவை மற்றும் கற்பகம் மருத்துவமனை இணைந்து கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள சக்தி மண்டபத்தில் நடத்தியது. இதனை சங்கத்தின் துணைத் தலைவர் ஏ கே வேலுசாமி மற்றும் இணை செயலாளர் ஸ்ரீ கே மயில்சாமி ஆகியோர்களின் ஏற்பாட்டில் முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இன்று மதிமுக சார்பாக மத சார்பின்மையும் கூட்டாட்சியும் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இன்று மதிமுக சார்பாக மத சார்பின்மையும் கூட்டாட்சியும் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மற்றும் வடக்கு மதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ பங்கேற்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குன்றநாடு எஸ் வேலவங்குடியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆடி பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குன்றநாடு எஸ் வே வேலங்குடியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆடிப்பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வெள்ளி நாணயம், பரிசு கோப்பைகள், கட்டில், பாத்திரங்கள், குத்துவிளக்கு, தென்னை மரக்கன்றுகள், ஆட்டுக்குட்டி மற்றும் ரொக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan ஆகியோர் குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாணவிகளுக்கு வழங்கினார். News thirty nine. Kanchipuram அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan ஆகியோர் குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாணவிகளுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan ஆகியோர் குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாணவிகளுக்கு வழங்கினார். இந்நிலையில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகராட்சி ஆணையர் பாலசுப்ரமணி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில், மண்டல குழு தலைவர் சசிகலா, பெற்றோர் ஆசிரியர் கழக சங்க தலைவர் சன்பிராண்ட் ஆறுமுகம், பள்ளி தலைமை ஆசிரியர் ஹேமலதா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் கச்சிப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீதேவி கொல்லாபுரி அம்மன் கோவிலில் ஆடித்திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் கச்சிப்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீதேவி கொல்லாபுரி அம்மன் கோவிலில் ஆடித்திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை தீச்சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் கார் மற்றும் லாரி போன்ற வாகனங்களை இழுத்து சென்று தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதில் சிறப்புழைப்பாளர்களாக ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, நகர்மன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார் என பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை அடுத்த காமராஜர் நகர் கணிக்கர் குடியிருப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
திருவண்ணாமலை அடுத்த காமராஜர் நகர் கணிக்கர் குடியிருப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை குன்றத்தூர் அடுத்த பரணிபுத்தூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு ரெட்டியார் நலசங்கம் குடும்ப விழா நடைபெற்றது. தமிழ்நாடு ரெட்டி நலசங்க சென்னை மாவட்ட அனைத்து ரெட்டி நலசங்கங்களின் சார்பாக பரணிபுத்தூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற குடும்ப நல விழாவில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் சென்னை மாவட்ட தலைவர் சந்திரசேகர் ரெட்டி, செயலாளர் மணிவண்ணன், தொழிலதிபர் திரைப்பட தயாரிப்பாளர் வசந்தபவன் ரவி ரெட்டி, மாநில பொதுச் செயலாளர் பூர்ணச்சந்திரன் ரெட்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் தாழ்த்தப்பட்ட இன கிறிஸ்தவர்களை எஸ் சி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி மாபெரும் பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற தாழ்த்தப்பட்ட தலித் கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவர்களை எஸ் சி பட்டியலில் இனத்தில் சேர்க்க தமிழக அரசை வலியுறுத்தி மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆயர் டாக்டர் நீதிநாதன் அவர்களை தலைமை தாங்கினார். இதில் செங்கல்பட்டு, மதுராந்தகம், மறைமலை நகர், காஞ்சிபுரம், பல்லாவரம் ஆயர் பேரவை நிர்வாகிகள், பல்வேறு கட்சி சார்ந்த நிர்வாகிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தலித் கிறிஸ்தவர்களை எஸ் டி பட்டியலில் இனத்தில் சேர்க்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீ முஷ்ணம் அருகே தேத்தாம்பட்டு கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேத்தாம்பட்டு ஊராட்சிக்கு உங்களுடன் ஸ்டாலின் திறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விண்ணப்பங்கள் பதிவு செய்தனர். இந்த முகாமில் வட்டாட்சியர் இளஞ்சூரியன், வட்டார வளர்ச்சி அலுவலர் வீராங்கல் செந்தில்வேலன், திமுக ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜன் மற்றும் திமுக விவசாய அணி மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி தொடங்கி வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பென்டர்லாக் சாலை பகுதியில் போலி உணவு பாதுகாப்பு அதிகாரியால் கடை உரிமையாளர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பென்டர்லாக் சாலை பகுதியில் இயங்கும் தனியார் உணவகத்தில் உணவகம் சுத்தமாக இல்லை என உணவகம் நடத்தும் பெண்ணிடம் லாவகமாக பேசி பத்தாயிரம் கேட்கும் போலி உணவு பாதுகாப்பு அதிகாரி கடை உரிமையாளர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோவையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கோவையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் இரண்டு மற்றும் ஏ இரண்டு ஏ தேர்வுகளில் வெற்றி பெற்ற கோவை செங்கல்பட்டு மாவட்டத்தில் போதைப்பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழி நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வித்யாசாகர் மகளிர் கல்லூரியில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணத், மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளர் வேல்முருகன் ஆகியோர் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
மதுரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். மதுரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் மதுரை மாநகராட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற உள்ளது. மதுரை டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். மேலும் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது ஆளும் திமுக அரசு இந்த ஊழலை மறைக்க பார்க்கிறது என்றும் இருநூற்று இருபது கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்றும் கூறினார். விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னாள் ராணுவ மாற்றுத்திறனாளிகள் மூன்று நபருக்கு இலவசமாக மூன்று சக்கர வாகனம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னாள் ராணுவ படை வீரர்கள் அலுவலகம் சார்பாக மூன்று முன்னாள் ராணுவ மற்றும் திறனாளிகளுக்கு தலா ஒரு லட்சத்து ஆயிரத்து எட்நூறு மதிப்பீட்டில் மொத்தம் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மூன்று சக்கர வாகனம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட முன்னாள் ராணுவ படை வீரர் அலுவலக உதவி இயக்குநர் ஆயிஷா மற்றும் விழுப்புரம் முன்னாள் படை வீரர் நல அமைப்பாளர் விஜயகுமார் ஆகியோர் உடன் இருந்தனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட பட்டா இடத்தில் குடியிருக்க முடியாமல் பாதிக்கப்பட்ட நபர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பூர் அருகே கோணாபுரத்தில் தமிழக அரசால் இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டா நிலத்தில் குடியேற விடாமல் சமூக விரோதிகள் மிரட்டல் விடுப்பதாகவும், எனவே பட்டா இடத்தை மீட்டுத்தரக் கோரி பாதிக்கப்பட்டவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.